தேவி 16 பெற்று பெறுவார் வாழ்க.
அப்படியாகட்டம்மா.
பெரியோர் வணங்க சென்றார் பெருங்கடல் நீர் அந்த
மத்திவிடும்.
பெரிய நாயகியை சொல்ல வந்த
மூணு
ஒரு பெரியோர் வணங்க செருவ பெருங்கடல் நீர் வத்துமாங்க.
நீர் வெட்டி விடும்.
சபைக்கு வந்தவங்க யாரு, என்ன ஊரு, என்ன பேரு அப்படிங்கிற விஷயம் ஏதாவது என் கதை உனக்கு காரணம் தெரியுமா தெரியாதா?
ஆஹா, ஆமா, சொன்னாதாம்மா தெரிய வரும்.
இதெல்லாம் போட்டு அம்மா அங்க நீ
ஆனந்தன் யாரு ஓட்டு போயிருக்கா?
என்ன போ அவன் எங்க கமலனி, இவன் எங்க தாக்கணுங்க, நோக்கணுங்க எங்க பழனி பழனி
கமலனி கஞ்சி பேசுறான், தாய்கனுக்கு தண்ணி எடுக்கிறா, அவன் உங்க விற்கிறாமா?
ஆ
வா.
வா வா, என்னன்னு கேட்போம் வா.
இந்த கதையை காதால கேட்டியா? அந்த சனியத்தை ஏன் இழுத்து விடுற?
இல்லைம்மா, அது என்ன விவரம்னு கேட்கணும்.
போய ஆகாசு போன சனியை ஏன் வந்து இறக்குறது? அந்த எதுக்குடா இறக்கி இங்க விடுற?
அதுக்கு இல்லைம்மா, என் நொங்கு விற்கிறாங்கன்னு சொன்னானே, அதனால தான் எங்கே விற்கிறாங்க நொங்கு.
கைலாய பரமனுக்கு அடியார்கள் 4 பேரு.
யார் யாரு?
அப்பர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் 4 பேரு.
4 அடியார்கள்.
சளைஞ்சவளா நானு?
ஏன் என்ன?
சிவன் ஏறுவது கால மாடு, இருப்பது சுடுகாடு, எடுப்பது திரு ஓடு.
மாடு, காடு, ஓடு, சிங்க வாகனம்.
நான் ஏறக்கூடிய வாகனம் இருக்குதே சிங்க வாகனம். என் சிங்கத்தை அந்த ரிஷபம் கண்டா எங்க போய் பதுங்குமோ பதுங்கிடும்.
ஐயா, எங்கேயாச்சும் சவுக்கு தோப்புல போய் பூந்துக்கோ.
ஆமா ஆமா, அவருக்கு அடியார்கள் 4 பேரு.
ம், ஆமா.
சஞ்ச இல்ல, அதான் தாக்குனீங்க.
ஆ,
நான் தண்ணி எடுக்க போயிருக்கலாம், நோக்க நொங்கு எடுக்க போயிருக்கலாம், நுங்கு எடுக்க நுங்கு எடுக்கன்ட்டு போறா.
நொங்கு வைக்க போகிறாங்க.
போய் சொல்லிட்டான். அது முகத்தெல்லாம் முழிச்சுன்னு லோல் போடக்கூடாதுன்றா. நான் கிடக்குறேன்.
ஏன் இப்போ என்ன அந்த முகத்துக்கு என்ன?
அம்மா பாத்தியா என்ன யாரு என்னங்கிற விஷயம் தெரியுமா?
ஆ, என்ன என்னம்மா உனக்கு நடக்கிற திருவிழாவே உனக்கு தான் நடக்குது.
அம்மையப்பன் வாழ்வதோ கைலாயம், ஆண்டிகளுக்கு கோபம் வருவதே ஆண்டின்னு சொல்ல முடியுமா?
கைலாயம் அநியாயம். யாரு?
10 வீடு சோறு, ஒரு வீடு தின்ன 10 வீடுல வாங்கி சாப்பிடுவான்.
சோறு, தென்னை. ஆ,
மொத்தத்துல மாட்டேங்கிற சத்தத்துல சாப்பிட்டே படுத்து தூங்குவான்.
ஐயா, ஆ,
அவனுக்கு வரக்கூடிய கோவம் 10 காணி சொத்து உள்ளவருக்கு அந்த கோபம் வராது.
பிச்சைக்காரனுக்கு அம்மா கோவம் வருன்ற
சம்பத்துக்காரனுக்கு கோபம் வந்தா சம்பத்தா வாழ்ந்து காட்ட முடியுமா?
வீடு கட்ட முடியாது.
அனுசரிக்கக்கூடிய எண்ணம் இருந்தாதான் பொருள் சேகரிக்கலாம்.
எங்கேயாவது காது மட்டை கத்திட்டு போனா போதும்.
அங்க ஏன் போற?
ஆ
அருதாசி பாரதாசி சங்கபுர ஓய்வு ஊர் நோக்கம் தெரியும்.
ஆ ஆ ஆமா
தெருபேர்ல பிச்சைக்காரன் வரான்னா வீட்டு வாசம் அவனுக்கு அடிக்கும். இது போடுவாங்க போட மாட்டாங்கிறது ஊரை சுத்தி சாப்பிடுறது சோறு தெரியும்.
பெண்கள் முகத்தை பார்த்த உடனே தெரியும். அப்புறம் என்ன, போக மாட்டான்.
போடாத வீட்டுக்கு போக மாட்டான். போற வீட்டுக்கு வீட்டுக்கு தான் போவான்.
போவான்.
வச்சா வரான் பிச்சைக்காரன்னு ரெடியா வச்சிருக்க முடியுமா?
ஐயா பாண்டி போய் இப்பதான் வந்த, அடுப்பு இப்பதான் பத்த வச்ச.
போய் வாங்க திரும்ப காலுக்கு நேத்து போட்ட வீடு நீ தசை வருது அப்படின்னு ஒத்து போவாங்கய்யா.
ஆமா. அப்புறம் என்ன,
நின்று நிதானம் பண்ணி கூட பார்த்து சொல்லுவான். காராதே கட்டடம் கட்டிக்கின்னு கம்பத்து போட வாழறான் பிச்சைக்காரு பிச்சாலி போடாம.
இவனுக்காக இப்ப அவனுக்காக கோடு கட்டி வைக்கணும்.
அது அப்பேர் வந்த கோபத்தில் சேர்ந்த ஒரு ஆண்டினுடைய மனைவி என்ன விஷயம் தெரியாதான்னு கேக்குறான்.
சேர்ந்த ஆமா, இப்ப 2 லட்சம் ரூபாய் திருவிழா எங்களுக்கா நடக்குது? உனக்கு தான் நடக்குது. அப்புறம் என்ன?
ஊர் உலகம் போட்டி புகழ்ந்தா போதுமா?
அப்புறம் என்ன,
எனக்கு உள்ளவன் பரவாயில்லைன்னு சொல்லணுமே.
யாரு உன் புள்ளையா?
ஆம்படையா நாட்டுல இல்லாத ஆம்படையா எனக்கு ஆம்படையா வந்தது.
உனக்கே ஆம்படியா சரி இல்லையே.
ஆம்பளையா சரியா இருந்தா நான் ஏன் இப்படி தனியா வந்து கிடக்குறேன்? இப்ப நான் ஆம்பளையா கிடையாது வாழறேன், அதெல்லாம் கிடையாது.
அதான்டா சரி. ஆ ஆ ஆ கண்டிப்பா
சபைக்கு வந்தா அவங்க உங்க மேலேயே வெட்டணும். இப்ப உன் மேலேயே விட்டுட்டு பக்கத்து மேலேயே பழிச்சு கிடக்கூடாது.
ஐயா, அது உண்மைதான்.
நம்மால் படைக்கப்பட்டது இது, நம்மால் தொடக்கப்பட்டது அப்படின்னு அந்த சொல்ல முடியாது.
நம்மால் நம்ம ஊரு.
எங்க போனாலும் நானு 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 நானு.
நான் என்றால் அகந்தை.
ஆமா, உலக உறுப்பினர் யாரால?
பொன்னாலதான் நீதான் படைத்தாய்.
பல கோடி பாப்பற மக்களை படைச்சது யாரால? இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்ன இந்த கடல் கொந்தளிப்பு வந்து தெரியுமா?
அந்த ஆமா, சினிமா வந்துதான்
சின்னமா இல்ல சுனாமின்னு சொல்லுவாங்களே.
சுனாமியா?
கடலூர் காரைக்கால்
கன்னியாகுமரி வாரி அடித்தது இலங்கையில் பாதி.
அந்த கடலூர் காரைக்கால் வாரி அடித்தது இலங்கையில் பாதி.
கன்னியாகுமரி வாரி அடித்தது இலங்கையில் பாதி.
இந்தியா அரசாங்கல கலந்து ராமேஸ்வரம் வரையும் கரை ஓட்டுல இருந்த ஊட்டாயெல்லாம் இழுத்து உள்ள வச்சுக்கிச்சு.
அது வரையும் மண்ணுல போட்டு போச்சிடுது.
போச்சு, தண்ணி வந்து சும்மா போச்சு.
அப்புறம் என்ன, சாத்தாத பேரும் ஓடின பேரும்,
ஊட்டை இழுத்தாங்க சாத்தாத விட்டுட்டு ஊட்டை இழுத்தாங்க சாத்தின பேரும் சாத்தாத விட்டுட்டு ஓடின பேரும் ஆதார காரிடை எடுத்துட்ட பேரும் அடியோடங்க தெரியும் விட்டுட்ட பேரும் கடலூர் காரைக்கால்
சாத்தாத பேரும் எடுக்காத பேரும் பேரும் கன்னியாகுமரி வாரி அடி இலங்கையில் பாதி.
ஊட்டை இழுத்து சாத்தனவங்க சாத்தினாங்க. ஆதார கார்டு எடுத்தவங்க எடுத்தாங்க.
ஐயா,
அடையாள அட்டையை விட்டவங்க விட்டாங்க. சொல்லாத போலதான் இல்லையா கொண்டு போய் உள்ள வச்சுக்கிச்சு.
மண்ணில் போட்டு போச்சுக்கு நீ ஆதாரம்.
அதுதான் கடல் கொந்தளிப்பு வந்தது யுகம் முடிவு.
ஓ, இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வச்சிருந்தா தண்ணி உலகத்தே மூடி இருக்கும்.
ஒரு புலவர் சொன்னாரு, பஸ்ஸுக்காரன் அடிச்சுட்டா கேஸ் போடுறோம், லாரிக்காரன் அடிச்சுட்டா கேஸ் போடுறோம், ஒரு டூ வீலர் அடிச்சு போட்டுருந்தேன் இந்த கடல் தண்ணி மாம்பேர கொன்னுத அது மேல ஒரு கேஸ் போடக்கூடாதான்னாரு.
ஆமா ஆமா, கேஸ் போடுறோம், கேஸு வண்டியை பிடிங்குவோம். தாராளமா போடலாமே.
போடலாமான்னு சொன்னதான் அவர் தான்.
அவர்தான் என்ன போடுவோம் என்றால் தங்கி இருப்பது கங்கையில் தானே.
அதுக்கு வினாவிட சொன்னதான் அவர் தான். எங்க பேர்ல கேஸ் போடுவோமானால் அந்த கெங்கா பேர்ல கேஸ் போடுவோமானால் தங்கி இருப்பது கெங்கையால் தானே. கங்காதேவி மேல கேஸ் போட்டா அந்த கங்கைக்கு நமக்கும் மண்டை வாரி விடுக்கிற மாதிரி.
அப்புறம் என்ன வா கொப்பளிக்க கூடாதுன்னு மண்ணை வாரி விட்டுக்கிற மாதிரி தான்.
அந்த தண்ணியை நம்ம அரசாங்கம் தொடக்கூடாது. தண்ணியை குடிக்க கூடாது, முகம் கழுவ கூடாது, மேல் குளிக்க கூடாது.
சூத்தையும் கழுவ கூடாதுன்றேன்.
சூத்து கழிக்கிறதாண்டா போறான கதை. சேவையில் தீங்கிற வேண்டாம், சூத்து கழுவுற கதையை. அது மானம் கட்டவனா இருப்பானா?
வாயை கொப்பளிக்காத விடலாம், இத்த சுத்தம் பண்ணாத விடலாம்.
அதுதான் கடல் கொந்தளிப்பு. அந்த கடல் கொந்தளிப்பு காலத்துல ஓம் என்ற சத்தம், மீம் என்ற சத்தம், இம் என்ற சத்தம், இது மூணும் சேர்ந்து உருண்டு திரண்டு முட்டை வடிவா வந்தது பூமி.
காலத்திலே 1000 வருடம், 2000 வருடம், 3000 வருடம் சேர்ந்து திரண்டு இந்த பூமியே முட்டை வடிவுதான்.
முட்டை வடிவா வந்த பூமி பட்டுன்னு வெடித்து வெள்ளம்புலியாக மஞ்சம்புலி பூமி.
பூமி வெடித்து ஆகாயம் பூமி ஜனித்தவள் அச்சரம் சத்தம் மாலை பல் கடை கல் சூலம்.
அதுல இருந்து கேட்டு ஓம் என்ற நச்சரம், ஈம் என்ற சத்தம், மணிமந்திர மாலை, போறப்பல், செஞ்சட, நெத்திக்கல், திருசூலம், அப்பே வந்த உருவத்தோட ஆதிபரா செஞ்ச தோட்டமானது திருவண்ணாமலை சேத்திரத்தில்.
ஐயோ, அந்த மலையே மானத்தை தோடுற மாதிரி தான் இருக்கு.
வானமும் பூமியும் பாக்குற போது சரிசமமா ஒரே நிலையா நின்ன இந்த கர்ம பூமியை கண்டெடுத்து பாக்குற போது யானை முதல் எறும்பு கடை 84 லட்சம் செவ்கோடி ஜீவாத்மாக்கள் இன்னைக்கு உயிர் உள்ள சிவராஜிகள் ஊராகுது.
போது ஐயோ பாக்குற போது எவ்வளவோ இருக்கு,
செடியோ கொடியோ பூச்சோ புழுவோ காக்கா கழுவோ மாசியோ மருவோ 84 லட்சம் செவ்கோடி ஜீவாத்மாக்கள் இன்னைக்கு உயிர் எல்லாம் போய் மறைஞ்சு போச்சு.
எல்லாம் இருக்கு. அதெல்லாம் தண்ணி மூடிடுது.
தண்ணி மூடிடுது. உலகத்தை எப்படி உற்பத்தி பண்ணுவது அப்படி எனக்கு எதுவும் சொல்ல தெரியாத என் மதியெல்லாம் மயங்கி என் செஞ்சில கையை வச்சு விடாது.
உருவாக்குவது தெரியாமல் மயங்கி உலாத்தினாய்.
அதுல இருந்து ஒரு கத்தி சிக்கு கீழே விழுந்தது.
ஞாபகம் இல்லாததுக்கு தலை கை போவோம்.
ஆமா, அது உருண்டு திரண்டு அதுல இருந்து உருவாகி வந்தது இவன் தான் இந்த டோபி.
ஒரு கூந்தல் கீழே வந்து டோபின்னா ஏகாலி மக.
அப்படி அது எனக்கு அந்த பேர் தான் தெரியாது.
ஐயா டோபின்னா தான்.
ஆட உடியில இருந்து வந்தவன் அவனு கெட்டிக்கான பேர் வச்சு கணவன் வேணும்னு சொல்லி லிங்காதாரம் பிடிச்சான்.
ஆஹா சொல்லி பிடித்து கொடுத்து.
ஆகுவானு கொடுத்து உற்சாரம் செய்தான்.
ஆஹா ஐயா அவனும் ஆம்படியா இல்ல, ஏத்துக்கிட்டோம்.
அம்மான்னு வந்தான் என் பெரிய பிள்ளை. வாடா மகனே நான் ஏத்துக்கிட்டான் நான். அவன் அம்மான்னா நான் மகனே.
மகனே என்ன நொழுவு பூச்சி.
இவன் சும்மா இருந்தானா அல்ப எம்மா தாயே இன்னார் வரி ஒன்றே என்னை தவிர மற்ற பேர் வருவதும் கண்ணீரே தோட்டமில்லா இருந்தாங்களே.
யாருமே இருந்தாரே உள்ள வருது.
திடீர்னு அங்க ஒரு பிள்ளை வருதம்மா, அந்த பிள்ளை யாரு?
யாரு இவரு கேட்டாரு, ஆடா என்னடா அம்மான்றான்.
ஆமா, என்னடா வரும்பொழுது அம்மாங்கிறான், நீ வாடா மகனேங்கிறான். இவன் அந்த பிள்ளை யாருன்னு கேக்குறான்.
ஏத்துக்கிட்டோம். இவன் கேக்குறானே.
அவன் பேரு பிள்ளையாருடா.
ஆமாடா அது.
விநாயக பெருமானுக்கு பிள்ளையார் கோயில்னு பேர் வந்த காரணம் இதுதான்.
ஆமா பொண்டு சொல்லுவாங்க, வாடியம்மா புள்ளா கோயிலுக்கு போய் வரோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அவன் பிள்ளை யாரு?
யாரு யா வெட்டி பிடித்து கொடுத்து ஆதி நாராயணன் புள்ளை ஆயிட்டாரு, அண்ணன் ஆயிட்டாரு இல்லையே.
பிள்ளையார். அவனுக்கு பிள்ளையாருன்னு பேர் வச்சு மறுபடியும் பிடிச்சு ஆபானம் கொடுத்தான். என் அண்ணன் என்பெருமான் தோற்றமானார். முந்தி பிறந்தவன் பிள்ளையாயிட்டான். பின்னால வந்தவரு இன்னும் ஆம்பளை இல்லையே அப்படி என்ன கோப குறியின் காரணமாக மூணாவது லிங்கம் பிடிச்சு ஆகுவான விட்டு உச்சாரம் செய்தான்.
என்ன ஆச்சு?
பெண்ணே என தோற்றமானார் இந்த பேமானி பரம சிவம்.
அப்புறம் என்ன பெண்ணே என்ன உரிமை இருக்குது?
ஆமா ஆமா, எனக்கு எதுவும் குறை இல்லை.
ஏன் என்ன?
ஆம்பளையான் தான் சரியில்லை.
அவள் என்னம்மா ஒரு பொண்ணா பிறந்த புள்ளைக்கு கணவன் பாக்கியம் தான் வேணும், மனைவி பாக்கியம் வேணும்.
ஆம்பளையான் பாக்கியம் வேணும். பொண்ணா பிறந்த பிள்ளைக்கு மனைவி. எனக்கு அதுவும் இல்லை, இதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
ஐயோ ஐயோ உடனே அடிபணிந்தாய்.
பெண்ணேன்னு சொன்ன உடனே மண்ணான்னு சொல்லிட்டேன். கண்ணை திறந்து பார்த்தபோது கருகளவும் பொருத்தம் இல்லை கணவன் மனைவின்னு.
ஆம்படியாயும் சரியில்லை,
வானமும் உமையும் ஒரு நிலையா நிக்கிறேன். அவர் வெள்ளாட்டுக்குட்டி மாதிரி என் முட்டிக்காரு கேடு பிசு பிசுன்னு முழிக்கிறார்.
தண்ணிட்டுறாங்க மாதிரி. அடப்பாவத்து ஆம்படியாயும் சரியில்லை.
அண்ணா எம்பெருமானே எல்லாம் பரவாயில்லை, ஆம்பளையா சரியில்லை.
கோவிந்தா பரவாயில்ல, சரியில்லை.
அம்மா கை நிறைஞ்ச பொருள் வேணுமா?
பொண்ணு வேணுமா, கணவன் வேணுமா?
கண்ணு கேட்ட கணவன் பொண்ணும் பொருளும் நாளைக்கு சேர்த்து சுடுகாட்டுக்கு போறேன்னா என் கூட வருதா? நான் முன்ன விட்டு பின்னால போனா கணவன் மனைவி பரவாயில்லை அப்படின்னு சொன்னா போதும்னு சொன்ன உடனே என் நெத்தி கண்ணன் ஒன்று எடுத்தா அந்த சிவன் நெத்தில பதித்தார்.
ரோட்ல போகும்போது அது சோடி பொறுத்த அமைப்பார் போதும். உடனே எடுத்தார், பதித்தார்.
கண்ணோட பையன் வச்ச உடனே சூடு தாழ முடியாத வெப்பத்தி காணும் கத்தி கதறினார், அல்லப்பட்டார், அழுதார், உருண்டார், மிரண்டார், அவஸ்தப்பட்டார் பரமசிவம்.
ம். அப்புறம் நெருப்பு போன உடனே சுடுந்தான் தனியண்ணா ஆ உருவாக்கினார்.
இந்த உஷ்ணம் தனியன்னு பகவான் வலது கால் பெருவரல்ல கங்கை என்று ஒரு பண்ண ஒரு புத்தி பண்ணி அங்க ஈஸ்வரன் தலையில உச்சன் தலையில கங்கை தூக்கி வச்சது.
ஏன் எதுக்கு
இந்த உடம்புல சூடு தனிட்டும் நீர் ஜலமயம் ஓட்டணும்.
இந்த ஜலம் ஓடிக்கொண்டே இருந்தால்? ஆ ஐயா ஐயா விட்டான்.
அது எனக்கு சக்கால் செலவு சேர்ந்துருக்கு. அத்தை அப்படியே விட்டேன். இப்படி வச்சு சிவன் நெத்தியில வச்சாங்களே ஏன் கண்ணு, அந்த கண்ணால என்னை எரித்தார், சாம்பல ரெண்டா பிரித்தார்.
ஆ கண்ணு. ஐயோ பிரித்தார்.
அதுல பார்வதி என்று ஒரு பொண்ணை உற்பத்தி பண்ணாங்க.
பரவாயில்லம்மா, இப்ப சாந்தமா இருக்கீங்க, பரவாயில்ல.
அந்த பார்வதி நான் தாண்டி அம்மா. ஆமா, என் சாந்த குணம், சாத்த குணம், தாமத குணம் என் ஆம்படியானுக்கே தெரியாது.
ஆ குணம். ம். எனக்கு என்னமா தெரியும்.
உடனே இன்னும் பாதி சாம்பல் இருந்தது ரெண்டா பங்கிட்டாங்க.
ஆ பங்கிட்டார்.
கல்விக்கு அதிகாரி, செல்வத்துக்கு அதிகாரி, இந்த 3 பெண்கள் ஒரு திருமுத்தி தேவர் 3 பேருக்கு ஒரு நிமிஷம், ஒரு நாள், ஒரு நொடி, ஒரு இடத்துல மும்மூர்த்திக்கும் கல்யாணம் ஒரே நேரம்.
கலைவாணி லட்சுமி உருவாக்கினார். 3 தாலி ஒன்னாவா ஏறிச்சு. 2 தாலி ஒன்னா ஏறினாலும் சரி இருக்காது.
ம் ம்
அண்ணன் தம்பி 2 பேர் இருப்பாங்க. அட மண்டப செலவு, சாப்பாடு செலவு, மேலதாள செலவு எல்லாம் ஒன்னா போயிட்டோம்.
ம்
மெத்த மேல ஒண்ணு கீழே ஒண்ணு வச்சா ஒண்ணு வாழை வெட்டியா போயிடும்.
அப்படின்னா
ஆமா, ஒண்ணுக்கு குழந்தை இருக்காது.
புத்திர பாக்கியம்.
ஆமா ஆமா, இல்லைன்னா ஒண்ணு தாலி அறுத்துரும்,
தாலி அறக்கிற கதை சொல்லு ஊரு ஊரா. இந்த அவ சொல்லதான் சொல்லுவானே தவிர நெல்ல சொல்ல அவன் வாயில வரவே வராது. அப்புறம் இதுல இருந்து விடிகிற வரையும் தாலி அறக்கிற கதையில தான் இருப்பான்.
வெத்தவையா போயிடும், வெத்தவையா போயிடும்.
அறுத்துடும், குழந்தை இருக்காது.
ஆ ஆ அதான் நான் நடந்தது திருப்ப.
இது 3 கல்யாணம் வச்ச தீர்த்தமலைக்கு அதிபதி திருப்பதி. என் அண்ணன் குடும்பம், என் மருமகன் படைக்கிறாரு.
அடாடாடா, பணத்தை காலால கிட்டி விடுறாங்க.
என் அண்ணன் குடும்பம் நல்லா இருக்கு, என் மருமகன் படைக்கிறார்.
ஆ நல்லா படைக்கிறாரு.
என் குடும்பம் காத்துல பறக்குது, கல்யாணம் சொல்ல கேட்கறதுக்கு இல்ல.
ஆம்படியா இப்ப வீட்டுல இல்ல.
டேய், நான் வாடகைக்கு பேசாமல எம்மா நான் நாடு மாறி யானடி.
நான் வாடகைக்கு பேசாமலே ஆம்படியா சரியில்லைன்னா அப்புறம் நாடு மாதிரி தான் போகணும், வேற வழி.
அந்த இதுக்கு இல்ல, நான் வாயடக்கி பேசுறது இல்ல.
ஆ ஐயா
அவரு ரொம்ப வேதத்தை கேட்பது, கோபத்தை கொள்வது, சாபத்தை கொடுப்பது.
கேட்பது, கொள்வது, கொடுப்பது.
அந்த சாபத்தை பேர் கொண்டு போய் நான் எங்க தங்கி இருக்கிறாங்க அங்க பூலோக மாந்தர்கள் போட்டுவார் பலர் ஓடி.
ஆ அடாடாடாடா, என்ன ஆர்ப்பாட்டம். ஆ குறை இல்ல.
ஆமா, எனக்கு எதுவும் குறை இல்ல. அப்படி இல்லாததுதான் விருதுன்னு கல்யாணம் நடந்து இந்த தொழிலை பங்கு பிடிச்சாங்க.
ஆ ஆ யாரா இருக்க, யாரா இருக்கு நீ?
மூத்திக்கு 3 பேருங்க ஆட்கள் அழித்தல் படைத்தல் அதை பங்கு விட்டு வருங்காலத்துல எந்த கதை எங்க இருந்தாலும் இந்த அம்மா தான் இருக்கு சார்.
படைத்தல் வாங்கிட்டு. ஆ எங்க இருக்குது இப்ப? அம்மா கிட்ட, அம்மா கிட்ட.
நீ அங்கேயும் இங்க போய் தொடாத.
ஆ படைப்பு, அழிப்பு, அளப்பு, நீதான்.
என் மருமாவன், என் அண்ணன், என் ஆம்படியான், இதுக்கு தலைவி யாரு? சகல சிவ கோடிக்கும் பலவானதும் போச்சு போனதாக்க பல்வளம் பொருந்திய நாடு தட்டகாபுரிப்பட்டினம்.
ஆஹா, ஐயோ பெரிய பாரியப்பட்டினம்.
அவன் படைப்பிலே டேர்மரா படைக்க முடியும்.
ஐயோ எப்படிமா படைப்பான்?
பெருமா குதிரையை படைப்பான், தட்சன் கழுதையை படைப்பான், பெருமான் நரியை படைப்பான், தட்சன் நாயை படைப்பான்.
கழுத நரி படைப்பான், நாய் நல்ல என்ன மாதிரி அயோக்கியனை படைப்பான்.
பெருமான் எல்லாம் குடும்பம் மாற்றம் படைப்பான், அவன் அயோக்கியனை படைப்பான்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த பேரை தக்க பெருமா வலது கால் பெருவரில் ஒரு பொண்ணை உற்பத்தி பண்ணி தரணி என்னை பெரு வச்சு தன்னைத்தானே கல்யாணம் செஞ்சு 2100 ஆணு.
ஆஹா செய்து வைத்து கல்யாணம் செய்து ஆ பொம்மிட்டியா பெத்தாங்க.
ஆமா, கரு மூலியமா.
ஓ படைப்பு படைப்பு.
ஆமா, 2100 ஆணு, 50 பொண்ணு.
ஆ ஆ பொண்ணு.
சும்மா புள்ளிய பிறந்தால எல்லாம் அவருக்கு அடிமை ஆயிட்டாங்க.
ஆ வாடா நான் வரணும்.
போடானா போகணும், சச்சனே பெரிய தெய்வம் அப்படின்னு அவருக்கு அடிமை ஆயிட்டாங்க.
ஆ அப்ப அடக்கம் அடக்கம் ஆவாது.
எல்லாம் சிவன் ஒருவர் மேல இருந்தார். அப்ப அவன் என்ன சிந்திக்கிறான், என்ன உமா பார்வதி எனக்கு மகளா பிறக்கணும், அந்த பரமசிவனுக்கு நான் பொண்ணு கொடுக்கணும், கல்யாணத்துல மாமான்னு விழுவான், எல்லாருன்னு சொல்லலாம் அப்படின்னு தவத்துல இருந்தான் அவன்.
ஓ ஆ பிறக்கணும், பொண்ணை கொடுக்கணும், மாமனார் காலில் விழுந்தா ம் ஆஹா பெருமான் மவளா போற செய்யணும், அவன் மாப்ப அடக்கணும்.
அப்ப பார்த்தா சிவபெருமான், அம்மா நீ அவனுக்கு மகளா பிறக்கணும், உன்னை நான் கல்யாணம் செய்யணும், கல்யாணத்தோட அவன் அழகிக்கிறேன் சொல்லின் பிரகாரம் யாருக்கு பகவான் மொழிபடிக்கு ஈசன் பூசைய புரிந்து மணந்தவள், ஈசன் பூசைய புரிந்து மணந்தவள் ராஜகோபாலன்.
பிரகாரம் நாடகத்து பாட்டு இது,
இல்ல நடுத்தரு பாட்டு.
நடுத்தரு பாட்டோ ஓரத்து பாட்டோ.
டேய் சகல சீவ ஒடிக்கும் நான் தனி முதலான சோதி தன்னை பெரிதாய் எண்ணியே சக்தி பெரிதாய் சொன்ன சாபங்கள் தீரவே பகவான் மொழிபடிக்கு தகமை உடைய நான் வளமே புரி என்னை தளமாளும் இலகும நான் ஈசன் பூசைய புரிந்து மணந்தவள் ராஜகோபாலன் நல்வழி தந்தவள்.
சகல ஜீவ கோடிக்கும் ஆன ஜோதி எண்ணியே சக்தி பெரிதாய் சொன்ன சாபங்கள் தீரவே மொழிபடிக்கு தக்கனே புரி சங்கதாயாகிறேன். தக்கன் எடுத்திட மகளாக வளர்த்திட ராஜகோபால் நல்வழி தந்தவளே.
நாடகம் பாடி வரவங்க கடைசியில முத்துநடியில அந்த வாத்தியாரினுடைய பேரு நாடகம் போட்ட ஒரு பேர் வந்தா அது கை காசு உள்ள பாட்டு, நாடகத்து பாட்டு அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க பாக்குறவங்க.
வாத்தியார் பேர் வருதுன்னா இது நாடகத்து பாட்டு. பரவாயில்லம்மா. ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
அதான் ஈசன் பூசையை புரிந்து மணந்தவள் ராஜகோபாலன் ஆமா, கடலூர் எட்டை சேர்ந்த தேவனாமண்டலை குடிவருந்த பேராசிரியர் ராஜகோபாலன் வாத்தியார் எழுதிய நாடகம்.
நல்வழி தந்தவழி சேர்ந்த இருந்த நாடகம் பயத்திற்கும் பேர்களுக்கும் வணக்கம்.
ஆசான் பாதத்துக்கும் கிராமவாசி அவத்தமான பெருவுக்கும் வணக்கம் வணக்கம். என் கதையை தெரியுமாடி அம்மா?
என்ன கதை?
கணவனுக்கு தெரியாத கதையை யாரை போய் கேட்கணும்?
ஆ ஆம்படியான தான் கேட்கணும்.
மனைவிக்கு தெரியாத கதைய இப்படியா இருக்கும்பொழுது ஒரு நாள் தரத்துல சர்வேசா உன் பேர்ல எனக்கு ரொம்ப சந்தேகம், இந்த சந்தேகத்தை தீர்த்தணும்னு சொன்னேன்.
ஆமா. ஏன் என்ன என்ன சந்தேகமோ?
தெய்வம்னா நீ தெய்வம், தெய்வம் கிடையாது, நான் தெய்வம் கிடையாது.
அப்புறம் யாரு?
அண்டமனாவே ஆகாயத்தில் உலாவுதே அந்த சந்திரன் யாரு சூரியன் யாருன்னு கேட்டேன்.
ஓ, காலையில எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யறாங்க.
ஆமா,
அமாவாசை வந்த மூன்றாம் நாள் சந்திரப்பரிய பார்த்து கும்பிடுறாங்க. அவங்க தான் கண் கண்ட தெய்வம்.
சந்திரனோ சூரியனோ
சூரியனும் தெய்வமாச்சே,
சந்திரனும் சூரியனும் கண்கொள்ளா தெய்வமச்சே.
தெய்வமாச்சே,
பின்னாடி
இனி யார் என்று
பின்னாடி எகிடுவா என்ன இன்னாதிரியா இங்கு
இடுவாய்
அந்த சந்திரனும் சூரியனும் கண்கொள்ளா தெய்வம்.
தெய்வமாச்சே.
தெய்வம்னா சந்திரனும் சூரியனும் தான் தெய்வம்.
மீதியெல்லாம் மரக்கட்ட வெங்கல சேல.
அந்த சந்திரன் யாரு, இந்த சூரியன் யாரு?
யாரு யாரு?
தொட்டா சுடுத நெருப்பு.
அக்கினியா?
ஆமா, இது யாருன்னு கேட்டேன். என்னடி மனாலா என் கூட குடும்பம் பண்ற, இது யாருன்னு தெரியலன்னு கேக்குறிய.
ஆமா கேக்குறியே.
என் வலது கண்ணு சந்திரன், இடது கண்ணு சூரியன், என் நெத்தி கண்ணு தான் நெருப்பு அப்படின்னாரு.
சந்திரன், சூரியன். அப்பா.
சர்வேசா, இது சந்திரா சூரியன் சொல்றிய, இது என்ன நியாயமா?
ஆமா, ஆகாயத்துல இருக்கு.
ஏன் இருகரத்தால் உன் கண்ணை மூடுறேன், இந்த உலகம் இருளடைஞ்சு போகுமான்னு கேட்டேன்.
மூடினால் ஐயோ ஐயோ, அதுக்கு என்ன சொன்னாரு?
இது தெரியாதானே கேட்டேன்.
ஆமா, வருது.
அடி வருவது வம்ப வளர்த்தாத, என் கண்ணை மூடினா உலகம் இருண்டு போகும், இது யாருங்க ஏத்துக்கிறது அப்படின்னு கையை போய் கண்ணை மூடினேன்.
அது என்ன சந்தேகம்? உலகம் இருண்டு போவோம். என்ன அது? ஐயோ, என்ன ஆச்சு?
உலகம் இருண்டு போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ,
1.5 மணி நேரத்துக்குள்ளால மேய்ச்சலுக்கு போன ஆடோ மாடோ பறவைங்களோ பட்டியங்களோ எல்லாம் அபயம் அபயம் அபயம்.
அலோலப்பட்டு விட்டது.
திடீர்னு போய் இருள் விழுந்தா என்ன செய்வாங்க?
ஐயோ, இப்ப இருட்டா போனா அப்படிதான் இருக்கும்.
அந்த மாதிரி எல்லாம் அபயம் விட்டு வந்தேன்.
ஆடாடாடாடா.
சத்தி பார்வதி சொல்லு கேட்காத கண்ணை கட்டிய அங்க பாத்தியா பாம்பர மக்கள்லாம் அல்லோலப்படுது.
பார்வதி மூடினாய் அலோலப்படுகின்றார்.
குடி சாபத்த காசி போகும் கீழ்ப்பாத கம்பா நதி அருகே மண்ணால லிங்கம் செய்து தேவாண்டு 100 ஆண்டு முடிகிற வரைக்கும் அந்த லிங்கத்துக்கு எந்த விதமான அழிவு நேரக்கூடாது.
என்ன கீழ்ப்பாதை நதி அருகே லிங்கம் செய்து நேரக்கூடாது.
அந்த லிங்கத்துக்கு அழிவு நேர்ந்தா உனக்கு சாபம் கொடுப்பேன், குடி சாபத்தை அப்படின்னு.
மறுபடியும் சாபம் கொடுப்பேன். மண்ணால அல்ல, மண்ணால லிங்கம் செய்யுது.
ஐயா, ஆத்து மண்ணில தண்ணி ஊற்றி பெஞ்சு வச்சா ஈரம் இருக்கிற வரையும் அது லிங்கம் லிங்கமா இருக்கும்.
ஈரம் காஞ்சி போனா
அது ரைஸ் மில்ல தவிடு கொட்டுற மாதிரி கொட்டிக்குமே, இது என்னங்க இது அப்படின்னு சொன்னேன்.
பல பலன்னு போயிடுமே. ஆமா. ஆஹா,
ஐயா மண்ணாலே செய்த லிங்கம் ஐயா அது மழை பெஞ்சா கரைஞ்சி போகும்.
செய்த லிங்கம் அது மழை பெஞ்சா அது கரைஞ்சி போகும்.
ஐயா கண்ணாலா என்ன உரையே எனக்கு பஞ்சாபம் நீ தரலாமா?
என் துறையே
ஆத்து மண்ணால லிங்கம் செய்தா மழை வந்தா கரைஞ்சு போவோம், காத்து பட்டாலும் காஞ்சி போவோம்.
செய்தால் ஆமாமா, பனி பெஞ்சாலே கரைஞ்சி போவோம்.
பக்தி நெறி இருந்தா நீ அதை கட்டி காந்து பண்ணலாம்.
இருந்தால் ஆம்பளை அவனுடைய பக்தி இருந்தால்
அது எது வரையும் தேவாண்டு 100 ஆண்டு வருஷத்துக்கு இந்த லிங்கம் அழியக்கூடாது அப்படின்னு சாபம் கொடுத்தாரு.
அப்பா கூடாது. ஆஹா, கொண்டு
அந்த சாபம் சில பேர் கொண்டம்மா நான் கத்தி கதறி கண்ணீரை விட்டு நான் காஞ்சிபுரம் கம்பா நதி போகும் வழியில என் புள்ள முருகபெருமான் ஓடி வந்தான்.
வழியிலே
அம்மா அப்பா கூட போய் நான் உன்னை சேர்த்து விட்டுறேன், நீ அழுது போவாத அப்படின்னு எனக்கு ஆறுதலா சொன்னான்.
அம்மா ஆமாமா. ஆஹா, அப்புறம் முருகன் வந்து
இவன் போய் முருகன் போய் அவங்க அப்பனை ஏதாவது கேட்டு பார்த்தான்.
பார்த்தா சாபம் கொடுத்தது கொடுத்ததான்.
அங்க ஒன்னும் அவங்க அதை நடக்கல. உனக்கும் சாபம் கொடுப்பேன் அப்படின்னு நான் பெத்ததா சும்மா இருக்க முடியும்.
ஆமா, மரியாதையா போயிடு. ஆஹா, அப்பா இறந்து கண்ணு புகனிய பாலா காக்கேகி செய்வோம் என்றால் தந்தை எங்கு காட்டிக் கொள்வோம்.
அப்ப நான் எனது கண்ணே ஆறுமா முகனே பாலா அங்க சீருடன் கம்பை கேகி நம்ம சிவபூச செய்வோம் என்றார். வருகுவா தந்தை எங்கு நம்ம வல்லாம காட்டிக் கொள்வோம். செல்வரே எந்த கூட நீ சீக்கிரமா தேவாண்டு 100 ஆண்டு முடிகிற வரையும் இந்த தவத்தை நெய்யமல்ல ஈடு ஏற்றிட்டா என் புள்ள அங்க இருக்கு, என் பொண்டாட்டி இருக்கா அப்படின்னு இட்டு போது அந்த மனுஷன் நம்ம கிட்ட வருவாரு.
சீக்கிரமாட வரையும் ஆஹா இருக்கு இருக்காங்க. நம்மள அந்த கந்தல் இங்க வரும்.
அன்னைக்கு கேட்கிற கேள்வியில நறுக்கு நறுக்குன்னு கேட்டுவிடுவார் அப்படின்னு சொல்லி அம்மா நான் ஆத்து மண்ணை எடுத்து லிங்கம் செய்து தேவாண்டு 100 ஆண்டு முடிய 1.5 மணி நேரம் தான் இருக்கு.
நறுக்கு நறுக்குன்னு. ஆஹா எடுத்து செய்து அடட ஒரு முகூர்த்தம்
ஐயா மூரே முகூர்த்த நேரம் தான் இருக்கு.
பரவாயில்லையே.
ஐயா நாளும் ஓடி போச்சு. பார்த்தா சிவபெருமான் தடாபரத்துல இருந்த கங்கை இறக்கி விட்டார் அந்த பூஜையை கலைக்க சொல்லி.
பெருமான் ஐயோ கங்கை திரண்டால் அப்புறம் என்ன உலகமே அழிஞ்சு போகுமே.
ஆமா, இது மண்ணால செய்த இங்க தண்ணி வந்தா எங்க ஆகும்?
கரைஞ்சி போகுமேன்னு வடிவேலா
என் கண்ணே முருகா வடிவேலா, அங்க வர்ற வறண்டா திணறியா தண்ணி வருது.
12 கையால அடை கட்டுறா அதிகமா வருகிறது என் மகனே.
இந்த ஆத்துல ஜலம் அதுங்க அதிகமா வருகிறது, அடை போட்டு கட்டடா என் மகனே அப்படின்னு ரெண்டு பேரும் தண்ணியா வராத அணை போட்டு கட்டிக்கினு அதான் இருந்தோம்.
ஆஹா வெள்ளம் வரத்துக்கு முன்ன அணை கட்டுறதா, வெள்ளம் வரும்போது கட்டினாக்க ஐயோ
அவளுக்கு எனக்கும் சரியான சண்டை. இவ கிடுகிடுன்னு பொங்கி வந்தது, லிங்கம் மறைஞ்சுது. ஐயோ கரைஞ்சு போமே அப்படின்னு போய் கட்டி செக்கமா லிங்கத்தை கட்டி பிடிச்சார்.
போகுமே. கட்டி அணைத்தாய் பார்வதி.
அடியே பார்வதி, அதுல சிவன் பிரசன்னமாயிட்டார்.
ஆடாடாடாடா தாங்காத 100 வருஷமா பிரிஞ்சதால.
நீ காம வெறி தாங்காத, ஆம்பளை விட்டு ஒரு ஒரு 100 இருந்த அந்த காம வெறி கொண்டு போய் தாண்டி லிங்கத்தை கட்டி பிடிச்ச புட்டி சாபத்தை அருணியம்பதி திருவண்ணாமலை சேத்திரத்தில் அதோ தேவாண்டு 1000 ஆண்டு காலம் வந்தது வலுத்து போச்சு, இருந்தது இருத்திக்கிச்சு.
ஆ ம் ஐயோ ஐயோ இருந்தது இருத்திக்கிச்சு. ஆமா ஆமா ஆமா.
100 ஆண்டா இருந்தது, ஒரு 50 இருக்கலாம் இருக்கலாம்.
அது 99 கூட இருக்கலாம்.
எனக்கு 100 ஆண்டா இருந்தது 1000 ஆண்டு ஆகி போச்சு.
ஆயிரமா போச்சே.
அருணியம்பதி திருவண்ணாமலையில நீ போய் தவஞ்செய்யி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆஹா செய்யி. ஆஹா விட்டு ம் வழியில என்ன?
அந்த அருணியம்பதியை விட்டு திருவண்ணாமலையை விட்டு அருணியம்பதி போற வழியில என்ன ஆச்சு தெரியுமா? எனக்கு கல்லு மூடடி அந்த கல்வன் கண்ணிதான் அந்த கல்வன்
ஆ
அம்மா கல்மேலும் மூணு மேலும் வெயிலிலும் காணிலும் நடந்து போற காலத்துல மேல பார்த்தா வெய்ய, கீழே பார்த்தா பொடி, தாக விடா உஷ்ணம் எனக்கு தாங்கவே முடியல அம்மா, தாங்கவே முடியல.
ஆ கீழே பார்த்தா பொடி. உஷ்ணம் தாங்கல. முருகன்கிட்ட சொன்ன, மகனே ஆமாமா எனக்கு உஷ்ணம் தாழல.
மகனே வெய்ய அடிக்குதுடா, நடக்க முடியல, உடம்பெல்லாம் எரியுது அப்படின்னு அவன் எனக்கு ஆறுதல் சொன்னான்.
ஆ ஆஹா அம்மா இங்க இரு.
அம்மா இந்த இடத்துல இருமா, இந்த உஷ்ணம் தனிய உனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்றான்.
ஆஹா நான் ஏற்பாடு பண்றேன். ஆ காட்டா.
அந்த காட்டுப்புறமா சார்ந்தான். கொலை வராத வாழைக்கண்ணுகள், கருவாழை, செவ்வாழை, பூவாழை, பேய்வாழை, இப்படி 4 வாழைகளையும் கொலை வராத கண்ணுகளை கொண்டு வந்து 4 புறமும் கால் நிறுத்தி அந்த இலையெல்லாம் கீத்தாக பரப்பி பச்சை பந்தலிட்டு இதுல அமுர் அம்மான்னு சொன்னான்.
ஆ செவ்வாழை பூவாழை மொந்த வாழை. ஆஹா வந்து கால் நிறுத்தி மேல பரப்பணும். ஆ ஆ
என் நான் அந்த பச்சை பந்தல் போய் அமுந்த உடனே என் முகமோ உருவமோ என்னோட அழிவுமோ எல்லாமும் பச்சை பசேன்னு மாறி போச்சு.
உடனே தங்கமா இருந்தது பச்சை பச்சை ஆயிட்ட மறைந்து அமர்ந்து
ஒன்னால மேஞ்சி மறைஞ்சு அந்த பச்சை பந்தல் அமர்ந்து உருவம் எல்லாம் பச்சை பசேன்னு மாறி போச்சு.
ஐயோ ஐயோ
வா பாத்தியாடா, என் உணமும் தஞ்சு போச்சு, என் உருவமும் மாறி போச்சு.
பச்சை பந்தலிட்டதாலே மாறி போச்சு.
இன்று முதல் இந்த ஊருக்கு பேரு பச்சலடி பந்தலாம் ஊரு, பச்சைவாழி அம்மனாம் எனக்கு பேரு.
பேரு ஊரு
பச்சலடி பந்தல் ஊரு, பச்சைவாழி அம்மன் என்று பேரு.
ஊரு பேரு வைத்து ஆமாமா தவறக்கூடாது.
இந்த பேரை வச்சு அருணை திருவண்ணாமலை போகணுமே, நேரம் தவறக்கூடாது மகனே. இந்த ஒரு நாளைய தவம் இங்க நடக்கட்டும்.
இங்கே நடக்கணும். ஆமா ஆமா போயிடலாம்.
நாளைக்கு நம்ம திருவண்ணாமலைக்கு போய் சேர்ந்துடும். அது ஒவ்வொரு மேல்புறத்துல மலை சாரது மனசு ஒண்ணு தெரியும்.
ஆஹா நிறைய மழை இருக்கு.
ஆமா, அந்த மலை சொணு நீர் தண்ணி வரும். அங்க போய் தண்ணி எடுத்துக்கிட்டு செவிலக்கூடிய மணல் எடுத்து வாடா அப்படின்னு சொன்னேன்.
ஜலம் கொண்டா தவம் செய்யணும். ஆ ஆ ஆ ஆஹா
இவங்க போன இடத்துல தற்கோலிக மகமுனிவர்கள் 7 பேரு. அந்த 7 பேரும் மலையா இருந்தாருன்னா பிரம்மனுடைய சாபம் பெற்று முருகபெருமான் வேலு எப்ப படுதோ அப்ப உங்களுக்கு சுய உருவம் அடையும் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்த சாபம் 7 பேரும் மலையா இருந்தாங்க.
மலையா இருந்தார்கள். ஆமா பெற்று படுதோ சுய ஊரு வரும் ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ வேளால ஊன்னா தண்ணி சுரக்குமே.
என் புள்ள போய் தண்ணிக்கு அங்கேயும் இங்கேயும் பார்த்தான், தண்ணி கிடைக்கல. இந்த மலையில வேளால உணனா சுரைக்குமே அப்படின்னு வேளால ஊனனா சுய உருவம் அடைஞ்சு போறாங்க.
ஆ ஊனினான். தற்கோலிக முனிவர்கள்.
ஆமா, தற்கோலிக மகமுனிவர் 7 பேரும் சுய உருவம் அடைஞ்சு போறாங்க.
ஆஹா அடைந்தார்.
இட்டுக்கிட்டு வந்தான்.
வந்தான்.
என்னப்பான்னு கேட்டதும் இந்த கதை சொன்னாங்க.
ஆ ஆ தேர்ந்தது.
என் பிள்ளையால உங்க சாபம் தீர்ந்து போச்சு, இல்லற வாழ்க்கை வேணுமா பேரின்பம் வேணுமா
ஆ இல்லை இல்லை, நான் அம்மா கோயிலே இருக்கிறேன்.
அப்படின்னு சொன்ன உடனே இந்த பச்சைவாடி பந்தல இந்த ஊர்லடா மகனே, நீங்க 7 பேரும் கருமுனி, செம்முனி, வாழுமுனி, சட்டமுனி, வில்வமுனி இப்படி முனி என்று பேர் வச்சு தென்புறத்துல இருந்து வடபார்வையை அமர்ந்து வரக்கூடிய பாம்பர மக்கள் உன்னை பார்த்துட்டு தான் என்ன பார்க்க உள்ள வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ வாலிமுனி, செம்முனி, நாதமுனி, வில்வமுனி, சடாமுனி இருந்து அமர்ந்து அருள்கொடுக்க. ஆமா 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 தருவார்கள்.
மக்கள் உனக்கு காட்சி தருவாங்க. பாமருங்க நான் அமுத்தியதோடு இந்த தெருக்கண் பதித்த சருக்கம் மகிடாசுர சம்மாரம் நேற்று முடிஞ்சு போச்சு.
ஆஹா சருக்கம் சம்மாரம். ஐயோ ஐயோ நடக்குது.
இன்னைக்கு தொடர்ந்து நடக்கிறது பச்சைவாழி அம்மனுடைய நாடகம். நான் இது எங்க இருக்கிறோம்?
ஓ எங்க?
அருண்யமதி திருவண்ணாமலைக்கு போகணும்.
ஆமா வா, இப்ப முடிக்கணும்.
போகணும், இந்த தவம் முடிக்கணும். என் பூசை பொட்டியை வச்சு அரக்க சம்மாரம் செய்யக்கூடிய ஆயுதம் எல்லாம் அதுல இருக்கு.
ஆ போட்டியில இருக்குது.
ஆமா, பையன் மலை ஜலம் எடுக்க போனான்.
இந்த பண்டாரம் முட்டு போட்டின்றாங்க.
சாமிக்கு சபைக்கும் உனக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ம்.
அம்பிகையே ஆனந்தியே ஆதிமாயல் சோதரியே தொந்தி முகன் தன்னையின்ற துறந்தரியே நீ துணை வருவாய். வேம்பு இருக்குது வினை பறக்குது விவரம் புரியல. எம்ம வேம்பு இருக்குது வினை பறக்குது விவரம் புரியல. உள்ள பாம்பு இருக்குது படம் எடுக்குது பட்டி தெரியல. அந்த சாம்பல் உள்ள மகத்துவங்கள் சற்றும் தெரியலே. எம்ம மருத்துவங்கள் சற்றும் தெரியலே.
தாம்பருள்ள
அடி ஓங்காரி ஓம் பைரவி உண்மை புரியல. அம்பிகையே ஆனந்தியே மியாதி மயில் சோதரியே
மாரியமாயே சோதரியே.
நடனமாடி முடிந்த.